தனி குடுத்தனம் வந்தது தப்பா போச்சு. தங்கச்சிக்கிட்ட ஃபஸ்ட்டு இதெல்லாம் சொல்லிடணும். பாவம் அவளும் கஷ்டப்பட்டுருவா. கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து குழந்தைக்கு மூணு வயசு ஆகுற வரையும் தனி குடுத்தனமே போகக்கூடாது. இல்லாட்டி என்ன மாதிரி தான் எல்லாரும் கஷ்டப்பட வேண்டியது வரும். வாரத்தில் ஆறு நாள் வேலைக்கு போகிறாரு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டில் இருந்தால் என்னவா? ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போயிட வேண்டியது. அப்படி என்ன தான் விளையாட்டு பேச்சு இருக்குன்னு தெரியல. என்கிட்ட உட்காந்து பேச கூட நேரம் இல்லை. அப்படியே பேசினாலும் வேலை இருக்குது வேலை இருக்குது வேலை இருக்குது. அப்படி என்ன தான் வேலை? அட்லீஸ்ட் ஒரு குழந்தைய கூடவா பார்த்துக்க முடியாது? குளிச்சுட்டு வரேன் குழந்தைய பார்த்துக்கோங்கன்னு சொன்னால் கூட வேலை இருக்குது. அப்படி என்ன தான்ப்பா வேலை? நம்ம தங்கச்சிக்கிட்ட இதெல்லாம் சொல்லிடணும். பாவம் அப்புறம் அவளும் கஷ்டப்படுவா. நீயும் அப்பா மாதிரி என் பேச்சு கேட்கவே மாட்டியா? எங்கே போகிற? நில்ல. தனி கொடுத்தன வந்தப்போ மட்டும் எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னார்.
என்னம்மா குழந்தைய பாத்துக்கிற பாரு, வெளியே வந்து அலையிறா.
இப்போ சுத்தம் எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது.
என்ன கவனிக்கிற? வீட்டில் தானே இருக்க.
ஆமாம், வீட்டில் தானே இருக்கேன். எல்லா நேரமும் நானே குழந்தைய பார்த்துக்க முடியுமா? ஒரு சண்டே ஆகும் நீங்கள் வீட்டில் இருக்க மாட்டீங்களா என்ன? அப்படி என்ன விளையாட்ட வேண்டியிருக்கு? ஐயோ, இப்போ நம்ம பக்கம் திரும்பிட்டா போல. என்ன சொன்னீங்க? இதோ குழந்தைய கூட்டிகிட்டு வரேம்மா. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் வீட்டில் தானே இருக்கு, என்ன பண்ணுறேன்னு வேற கேள்வி. ம், கூட்டிகிட்டு வந்துட்டேம்மா. இந்தா பிடிச்சிக்கோ. காண்டு ஏற்றாதீங்க. இவ்வளோ நேரம் குழந்தைய நான் தான் பார்த்துக்கிட்டேன். எனக்கு நீங்கள் என்ன ரீசன் சொன்னாலும் கவலை இல்லை. சண்டே ஆனால் நீங்கள் தான் குழந்தைய பார்த்துக்கணும். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்க போகிறேன். இது என்ன பெரிய அநியாயமாக இருக்குது? நான் அப்போவே சொன்னேன் தனி கொடுத்தனா போவேனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு. கேட்டாளா? அவ தான் சொன்னான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் எல்லா வேலையும் பார்த்துப்பேன், நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். மாமாத்தைக்கிட்ட நம்ம தனி கொடுத்தனம் போகலான்னு மட்டும் சொல்லுங்க, அது போதும்னா. இப்போ என்ன இப்படி பேசுகிறா? செல்லம், உன் அம்மா இப்போவே இப்படி, உன் அம்மாவை நம்பிடாத செல்லம். அச்சச்சோ, சுச்சு போயிட்டியா? இப்போ என்ன பண்ணுறது? அவகிட்ட கேட்டால் திட்டுவாளே. என்னங்க அங்கே சத்தம்? ஆ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேம்மா, நீ நல்லா தூங்கு.